கஞ்சா போதையில் பதினைந்து வயதுடைய சிறுவனை கடத்தி சென்று வெட்டிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். உருளையன்பேட்டை முத்தமிழ் நகரை சேர்ந்தவர் ஷகிலா. இவர் தள்ளுவண்டி டிஃபன் கடை நடத்தி வருகிறார். இவரது பதினைந்து வயதுடைய மகன் மதிவாணன் நேற்று மாலை சுமார் நான்கு மணி அளவில் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த கும்பல் அவரை தாக்க முயன்றுள்ளது. அவரிடமிருந்து தப்பிக்க மதிவாணன் ஓடியுள்ளார். அந்த கும்பல் அவரை பின்தொடர்ந்து துரத்தி மரக்கட்டையால் தாக்கி பின்னர் இருசக்கர வாகனத்தில் கடத்தி சென்று லெனின் வீதி திருமால் நகர் பகுதியில் சரமாரியாக தாக்கி கத்தியால் அவரை தலையில் வெட்டியுள்ளனர். இதில் அவர் பலத்த காயமடைந்தார். அவரை அங்கேயே விட்டுவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியது. அவ்வழியாக சென்றவர்கள் மதிவாணனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தற்பொழுது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். அந்த கும்பலில் இருந்தவர்கள் அனைவரும் சிறுவர்கள் என கூறப்படுகிறது. இதுகுறித்து கண்காணிப்பு காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனிடையே மதிவாணன் தாக்கியது கஞ்சா கும்பல் என்றும் வாய் தகராறில் அவர் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.